பிறருக்கு நற்செய்தியை அறிவிக்கின்ற நானே தகுதியற்றவனாக மாறிவிடாதவாறு என் உடலை அடக்கி கட்டுப்படுத்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழு. கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, ஜெப வாழ்வில் பெரும்பாலும் நாம் கவனிக்க வேண்டியவை ஒன்று உண்டு. ஜெபமாலை சொல்பவர்களும் மணிக்கணக்காக ஜெபிப்பவர்களும் கூட கவனிக்க வேண்டியவை என்னவென்றால், ஒறுத்தல் முயற்சிகளும் நமது உடலின் புலன்களை ஒடுக்கும் முயற்சிகளும் தான் அவை. இவற்றை யாரும் செய்ய விரும்புவதில்லை. நமது உடல் என்பது ஆவி, ஆத்மா, சரீரம் என்று மூன்று பகுதிகளாக இறைவன் படைத்துள்ளார் என்பதை நாம் அறிவோம். நமது உடல் மண்ணால் ஆனது. ஆனால் நம் ஆன்மா, ஆவி இவை ஆண்டவரிடமிருந்து வந்தவை. உடல் எப்போதும் இந்த உலகை சார்ந்தது, மண்ணால் ஆனது, மண்ணுக்கே திரும்பும். இதில் நமது ஆவி ஆண்டவர் நம்மிடம் தொடர்பு கொள்ளும் அவரது பிரசன்னம் தங்கும் ஒரு பகுதி. நமது ஆத்தும பகுதியோ உடல் அல்லது ஆவியை சார்ந்தே நிற்கக்கூடிய ஒன்று. இதில் நாம் ஜெபிக்கும் போது நம் ஆன்மா எந்த பகுதியை சார்ந்து நிற்கிறது என்பதுதான் முக்கியம். உடலை சார்ந்தா அல்லது ஆவியை சார்ந்தா? நம் ஆன்மா உடலை சார்ந்த நிலையில் ஜெபிப்போமானால் சோர்வுகளும் சோதனைகளும் ஏற்படுவதோடு அல்லாமல் ஜெபத்திற்கு பலன் குறைவாகவே இருக்கும். காரணம், உடல் உலகை சார்ந்தது. இந்த இடத்தில்தான் நாம் ஒருத்தல் முயற்சிகளை செய்ய வேண்டும். அப்போது உடல் பக்கமாக இருக்கும் ஆன்மா ஆவியின் பக்கமாக இழுப்பதற்கு அது உதவும். மேலும் முழங்காலிட்டு ஜெபிப்பது, கைகளை உயர்த்தி ஜெபிப்பது போன்ற பல முயற்சிகளை செய்யலாம். ஒரு சிலரால் தன் உடல்நிலை காரணமாக இப்படிப்பட்ட முயற்சிகளை செய்ய இயலாவிட்டாலும் தங்களால் இயன்ற ஒருத்தல் முயற்சியை செய்து நம் ஆன்மாவை ஆவியின் பக்கமாக இணைத்து ஜெபிப்போம். இறையருளை பெறுவோம். ஆமேன்.
Don't forget to subscribe.